மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கடகராசிக்குள் அமர்கிறார். இப்போ கடகராசிக்குள் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஒம்போதாம் வீடான விருச்சக ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். ஏற்கனவே உங்களுடைய ராசியில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்ததிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்ததிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். அப்போ இந்த குரு சனி பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீனராசினியர்களை நிறைய பாடாப்படுத்தும். அப்போ இந்த அழுத்தம், இந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு அப்படின்னா குரு பார்வை தான். குரு பார்வை உங்களுடைய ராசியில் படுவதனால் கிட்டத்தட்ட இந்த குரு அதிசாரம் முடிய வரையும் நம்மளுடைய மீனராசிக்காரர்கள் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கேன். அப்பா சாமி, படாபாடுபட்டனப்பா, எதையுமே செய்ய முடியல, நினச்சதை செய்யவே முடியல, ரொம்ப போராட்டம் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணே தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருந்த அன்பார்ந்த மீனராசிகளால் நேயர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு மன நிம்மதி கிடைக்க போகுது. ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு செயல்பாடு ஏற்படும். கொடுத்த இடங்களில் வாங்கின, அதாவது யார்கிட்ட எந்த பொருளை கொடுத்தாலும் அந்த பொருளை வாங்க முடியலங்கிற வருத்தமும் கவலையும் உங்களுக்கு இருக்குன்னா, நீங்கள் என்ன பொருளை கொடுத்தீங்களோ, என்ன விஷயங்கள் பணத்தை கொடுத்தாலும் சரி, பொருளை கொடுத்தாலும் சரி, அத்தனை விதமான விஷயங்களும் உங்களை தேடி வருவதற்கான பாக்கியம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு, லாபஸ்தானம் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து குறைஞ்ச ஒரு நூறுரூவா இல்லை குறைஞ்ச ஒரு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு லாபத்தை டார்கெட் வச்சு பண்ணிங்கன்னா அந்த லாபம் உங்களுக்கு இரட்டிப்பாக தரும். அது எவ்வளோ ரூபானாலும் சரி, அவங்க உங்கள் தொழில் தகரம் உண்டு. அப்போ உங்களுடைய தொழிலுக்கான அங்கீகாரம், உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகள் வெற்றி பெற மிகப்பெரிய பாக்கியம் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறது. இதில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக குலதெய்வத்தின் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. குலதெய்வத்துடைய அத்தனை விதமான செயல்பாடுகள், அத்தனை விதமான முன்னேற்றத்துக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு இயங்கப் போகிறது என்பது உண்மை. பெரியவர்கள், உங்களை விட வயது மூத்தவர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும், நல்ல ஒரு இயக்கம் உருவாகும், நல்ல ஒரு மாற்றம் உருவாகும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் நம்முடைய மீன ராசியில் யாரெல்லாம் திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கீங்களோ, திருமணத்துக்குரிய விஷயங்களில் காதல் திருமணமோ அல்லது ஒரு ஒற்றுமைக்குரிய பெற்றோர்களாக பார்க்கக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, அந்த திருமணத்தில் ஏற்படுகின்ற தடைகளை விலக்கறிந்து தடையே இல்லாத ஒரு சூழ்நிலை, கவலையே இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிற அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறார் என்பது உண்மை. இந்த நாள்களில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மே மே நீங்கள் போய் பார்க்குறது, குலதெய்வ கோயிலில் போய் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும், முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார தடை ஏற்படும். அதாவது பொருளாதார தடையில் உள்ள பிரச்சனை வெளியேற போது பொருளாதார தடைகள் விலகி மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசாரமாக அமர்ந்து மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரட் டாரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம். இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான வன் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.